எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அவல் உப்புமா, அதுவும் வெள்ளரிக்காய் சேர்த்து செய்ய போகிறோம். வெள்ளரிக்காய் எவ்வளோ உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அஞ்சு நிமிஷத்தில் இந்த டேஸ்ட்டான அவல் உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். செய்யறது எவ்வளோ சுலபமோ டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பேச்சுலர்ஸ், வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக இதை காத்தால டிஃபனுக்கோ இல்லை நைட் டின்னருக்கோ செய்யலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்தில் இந்த அவல் உப்புமா செய்யலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் அவல் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஊற வைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. இதுக்கு வந்து வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, சிறுநீரகத்துக்கு நல்லது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம வெள்ளரிக்காய் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மீடியம் சைஸ் அவலை ஒரு வடிகட்டியில் நம்ம சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு நான் மீடியம் சைஸ் அவல் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த அவலை நம்ம எப்படி அலம்பணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நிதானமாக கையால் பெசரக்கூடாது. ஒரு நல்ல அடுக்கில் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே சட்டுன்னு அந்த தண்ணியை விட்டுடணும். கையால் அப்படியே பெசருங்க, அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு அந்த அவல் க்ளீன் பண்ணால் போதும். தண்ணியும் அவ்வளோதான் அதில் இருக்கணும். நீங்கள் ரொம்ப நேரம் தண்ணி போட்டு நீங்கள் கிளறிண்டே இருந்தீங்கன்னா இந்த அவல் பார்த்தீங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். மீடியம் சைஸ் அவல் நிறைய தண்ணி எடுத்துக்காது. அதனால் தண்ணியை கை போட்டு நம்ம அவலை பெசரிண்டே அந்த தண்ணியை விட்டு வடிகட்டி வச்சுடணுங்க. இப்போ அடுத்தது வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் நம்ம தோல் எடுத்துக்கலாம். தோல் எடுத்துட்டு துருவ போகிறோம் கேரட் துருவலில். இந்த வெள்ளரிக்காவை நம்ம சாலடாக சாப்பிட்லாம், தயிர் பச்சடி செய்யலாம். அது இல்லாமல் இதில் நான் ஊறுகாய் செஞ்சு காமிச்சிருக்கேன். அடுத்தது இதை வச்சு அரைச்சி விட்ட சாம்பார், ரவா தோசை, எல்லா வீடியோடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அடுத்து இது கூட பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். கேரட் துருவல் மாதிரி தேங்காவை துருவி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு குடமிளகாயை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயும் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போ நம்ம அலம்பி உணர்த்தி வச்சுருக்கிற அந்த அவல் கூட வெள்ளரிக்காயை சேர்த்துக்கணும், தேங்காய் துருவலை சேர்த்துக்கணும். வெள்ளரிக்காயில் ஒரு நீர்த்தன்மை இருக்கிறதுனால அவல் வந்து இன்னும் நல்லா ஊறி ரொம்ப சாஃப்டாகிடுங்க. ரொம்ப நேரம் போட்டு நம்ம அடுப்பில் வதக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி கரண்டியால் பெசரி விட்டால் ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். முக்கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணுங்கள். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க, நல்லா இருக்காது. இது எல்லாம் பெசரி வச்சாச்சு. அடுத்தது ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய், அது கடலெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அவ்வளோதான் தாளிதம். கடலைப்பருப்பு உளுத்த பருப்புலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பொடி பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு மணம் கொடுக்குங்க குடமிளகாய் சேர்க்குறப்ப. நம்ம இந்த ஊற வச்சுருக்கிற அவல், வெள்ளரிக்காய், தேங்காய் எல்லா மிக்ஸியும் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டால் போதுங்க. சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இது மீடியம் சைஸ் அவலுங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த வெள்ளரிக்காய் சேர்த்த அவல் உப்புமா செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் தாங்க டைம் ஆச்சு. அதனால் முக்கியமாக பேச்சுலர்ஸ், வேலைக்கு போகிற பெண்களுக்கு காத்தால பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அஞ்சு நிமிஷத்தில் இந்த டிஃபன் ரெசிபி செஞ்சு முடிச்சுடலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு இந்த டிஃபன் பண்ணுறதா இருந்தால் காத்தால செஞ்ச சாம்பார் இருந்தால் போதுங்க. இல்லைன்னா ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். குழந்தைகளுக்குலாம் ஒரு கப்பில் போட்டு மேலே வெல்லம் தூவி கொடுக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை இந்த சீடை எடுத்துகிட்டு புழிஞ்சு சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்கக்கூடாதுங்க. அடுத்து நிறைய பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அவல் உப்புமாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரி வேக வேகமாலாம் சாப்பிட முடியாது. நிதானமாக தான் சாப்பிட்ணும். அந்த மாதிரி சாப்பிட்றப்ப நல்ல ஒரு ஜீரணமாகுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதிக அளவு எண்ணெய், மசாலா எதுவுமே கிடையாது. அவசியம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அவல் உப்புமா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.